முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அரசன் ஒருவன், அவனுக்கு வயதாகிவிட்டது. மரணத்தை நெருங்கிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இரவு அவனுக்கு மரண பயம் வந்துவிட்டது. அவனால் தூங்க முடியவில்லை. விடிந்ததும் அமைச்சர்களை அழைத்தான். அமைச்சர்களே, நீங்கள் ஆலோசனை கூற அருகில் இல்லாத போது எனக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நான் கடைபிடிக்க வேண்டிய ஆலோசனையை மிகச் சுருக்கமாக ஓரிரண்டு வார்த்தைகளில் எழுதி கொடுங்கள். அதை நான் என் வைர மோதிரத்தில் ஒளித்து வைத்துக் கொள்வேன். சமயம் வரும்போது எடுத்து பார்த்து கொள்வேன் என்றான். அமைச்சர்கள் திகைத்தார்கள். எல்லா ஆபத்தான நேரங்களிலும் பின்பற்றக்கூடிய ஒரே ஆலோசனையா? அதெப்படி சொல்ல முடியும்? அதுவும் ஓரிரு வார்த்தைகளில். அமைச்சர்களில் முதிர்ந்த அறிஞர் ஒருவர் இருந்தார். அவர் ஓர் ஆலோசனையை இரண்டே வார்த்தைகளில் சொன்னார். அமைச்சர்களுக்கும் அது பிடித்து போய்விட்டது. அதை ஒரு சிறு காகித துண்டில் எழுதி மடித்து அரசனிடம் கொண்டு வந்தார்கள். அரசே, நீங்கள் விரும்பியபடியே சுருக்கமான ஒரு ஆலோசனையை கொண்டு வந்திருக்கிறோம். இதை நீ எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் கடைபிடிக்கலாம். இது உனக்கு எப்போதும் உதவும். ஆனால் இதை நீ இப்போது பார்க்கக்கூடாது. ஆபத்தான சூழ்நிலை வரும்போதுதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த துண்டுச்சீட்டை அவனிடம் கொடுத்தார்கள். அரசனும் அதை வாங்கி தன் வைர மோதிரத்தில் வைத்து கொண்டான். அரசன் அந்த ஆலோசனையை கடைபிடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் சீக்கிரமே வந்தது. பக்கத்து நாட்டவர் அவன் நாட்டின் மீது படையெடுத்தனர். அந்த நாட்டின் மீது இவன் பலமுறை படையெடுத்து அதை தோற்கடித்திருக்கிறான். அடி வாங்கிய அந்த நாட்டவர் பொறுமை கொண்டு இருந்தனர். 10 ஆண்டுகள் கடுமையான ஆயத்தங்களை செய்து கொண்டு படையெடுத்து வந்தனர். வெற்றி அல்லது வீர மரணம் என்ற முடிவோடு அவர்கள் மூர்க்கமாக போரிட்டனர். அரசனின் படையால் அவர்களை தாக்கு பிடிக்க முடியவில்லை. அது தோற்று போய் சிதறி ஓடியது. எதிரிகள் அரண்மனையை பிடித்து கொண்டனர். அரசன் மட்டும் தப்பித்து தன் குதிரையில் ஏறி வெளியேறினான். ஒரு மலையின் மீது ஏறி சென்றான். எப்படியோ இதை தெரிந்து கொண்ட பகைவர்கள் அவனை தேடி வந்தனர். தூரத்தில் அவர்கள் பின்தொடர்ந்து வரும் சப்தம் கேட்டது. அரசன் குதிரையை வேகமாக ஓட்டினான். அவன் போரில் காயம் பட்டிருந்தான். மலையில் குறுகிய பாதையில் ஏறிச் செல்வது மிகவும் சிரமமாக இருந்தது. அந்த பாதை ஓரிடத்துக்கு வந்ததும் முடிந்து போய்விட்டது. அதற்கு அப்பால் அதல பாதாளம். இனி ஓரடி எடுத்து வைக்க முடியாது. பின்னாலும் திரும்பிச் செல்ல முடியாது. என்ன செய்வது என்று அறியாமல் அவன் கலங்கினான்.
அப்போது சூரிய ஒளிப்பட்டு வைர மோதிரம் மின்னியது. அப்போதுதான் அவனுக்கு அமைச்சர்கள் தந்த துண்டு சீட்டு நினைவுக்கு வந்தது. அவன் அந்த சீட்டை மோதிரத்திலிருந்து எடுத்து பிரித்து பார்த்தான். அதில் இரண்டே வார்த்தைகள் தான் இருந்தன. இதுவும் போய்விடும். அதை படித்தவுடன் அரசனுடைய கவலைகள் எல்லாம் பறந்தோடி விட்டன. பின்தொடர்ந்து வரும் பகைவர்களை மறந்தான். இதுவும் போய்விடும். எவ்வளவு பெரிய உண்மை! அவனுக்கு ஆறுதல் ஏற்பட்டது. மன அமைதி உண்டானது. தான் இருந்த ஆபத்தான சூழ்நிலையை மறந்தான். இந்த சூழ்நிலை நிலைக்கப் போவதில்லை, இது போய்விடும் என்ற எண்ணம் அவனை புது மனிதனாக்கியது. அவன் சுற்றிலும் பார்த்தான். வண்ண வண்ண பூமரங்கள், பறவைகளின் இனிய பாடல், அருவியின் உல்லாச கீதம். அடடா, எவ்வளவு அழகான இடம்! நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த அழகை அனுபவிக்காமலே போவேன். இப்படி ஒரு இடம் என் நாட்டில் இருப்பது எனக்கே தெரியாமல் போனதே. அரியாசனத்தில் அமர்வதுதான் ஆனந்தம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் நெருப்பின் மீது அமர்ந்திருப்பது போலதான் இருந்தது அரியாசனம். பறவைகளின் பாடல் தாலாட்டை போல் கேட்கிறது. எனக்கு ஏற்பட்ட துன்பம் அல்லவா இந்த இன்பமான இடத்திற்கு என்னை கொண்டு வந்தது. இந்த துன்பம் நேராதிருந்தால் இந்த இடத்தை, இதன் இன்பத்தை நான் இழந்திருப்பேன். இதோ இந்த அனுபவத்திலே என் துன்பம் போய்விட்டதே. அரசன் உற்று கேட்டான். பின்தொடர்ந்து வரும் பகைவர்களின் சப்தம் கேட்கவில்லை. அவர்கள் வேறு பக்கமாக சென்று விட்டனர் போலும். இதுவும் போய்விடும். போய்விட்டது. அரசன் கீழிறங்கி வந்தான். சிதறியோடிய தன் படைகளை திரட்டினான். அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டினான். அவனுடைய படை வீரமாக உற்சாகமாக போரிட்டு நாட்டை மீட்டது. அரசன் வெற்றியை கொண்டாட பெரிய விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. மக்களின் மகிழ்ச்சி ஆரவாரங்களுக்கிடையே மன்னன் ஊர்வலம் வந்தான். அப்போது சூரிய வழிபட்டு வைர மோதிரம் மின்னியது. உடனே அந்த வாக்கியம் அவன் நினைவுக்கு வந்தது. இதுவும் போய்விடும். ஆமாம், எதுவும் போய்விடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.